இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய முதியவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இலங்கை வருகிறார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை ஆரம்பம். முச்சக்கர வண்டி சாரதியை பாதணியால் தாக்கிய பெண் காலில் விழுந்து மன்னிப்பு. வாகன விற்பனையால் அரசுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டம், தயாசிரி குற்றச்சாட்டு. கொழும்பில் விபத்துக்குள்ளான அரச பேருந்து. புறாதீவு கடல் பரப்பை சுத்தம் செய்யும் பணி ஆரம்பம். யாழ் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் பல மோசடி, பெண் மருத்துவர் தொடர்பில் நடவடிக்கை. போதையில் ஆறு இராணுவ சிப்பாய்கள் செய்த காரியம். இனி விரிவான செய்திகள். போதையில் ஆறு இராணுவ சிப்பாய்கள் செய்த காரியம். கொழும்பு புறக்கோட்டை மிதக்கும் சந்தை பகுதிக்கு அருகில் மதுபோதையில் நபரொருவரை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் ஆறு இராணுவ சிப்பாய்கள் புறக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருதானை இராணுவ முகாமில் கடமையாற்றும் இருபத்தி ஒன்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட ஆறு இராணுவ சிப்பாய்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் நபரொருவரை தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்தவர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புறக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் விபத்துக்குள்ளான அரச பேருந்து. கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற அரச பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் கொழும்பு மட்டக்குழியிலுள்ள பஞ்சானத்த வீதியில் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த வீதியில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் மோதியதாலேயே விபத்து சம்பவித்திருக்கின்றது. இதன்போது பேருந்தில் அதிகளவான பயணிகள் இல்லாததால் ஓட்டுநரை தவிர எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. காயமடைந்த ஓட்டுநர் தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் பல மோசடி, பெண் மருத்துவர் தொடர்பில் நடவடிக்கை. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் பல மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதன் பொறுப்பு வைத்தியராக இருக்கின்ற பெண் மருத்துவர் மீது பாராளுமன்றம் ஊடாக விசாரணை மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலில் சுகாதாரம் தொடர்பான விடயதானங்களின் போது தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை பல்வேறு துறைகளுடன் இயங்கி வரும் நிலையில் அதன் தேவைகளை கருத்தில் கொண்டு பல்வேறு தரப்பினர்களும் உதவி செய்து வருகின்றனர்.
இவ்வாறு பெறப்படும் உதவிகள் பல வைத்தியசாலையின் பொருட்பதிவேட்டு புத்தகத்தில் பதியப்படாத நிலையில் பெறப்படும் பொருட்களுக்கு என்ன நடந்தது என தெரியாமல் காணப்படுகின்றது. தெல்லிப்பளை வைத்தியசாலை பணிப்பாளருக்கு தெரியாமல் பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் பாராளுமன்றம் ஊடாக விசாரணைகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மேலும் தெரிவித்துள்ளார். வாகன விற்பனையால் அரசுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டம், தயாசிறி குற்றச்சாட்டு. வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான வாகனங்களின் விற்பனையால் அரசுக்கு இருநூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர ஒரு பி எம் டபிள்யூ மற்றும் பல டொயோட்டா பிராடோ உட்பட பன்னிரண்டு வாகனங்களை விற்பனை செய்வதன் மூலம் அரசு இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்களை மட்டுமே சம்பாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். வாகன சந்தையில் ஒரு பி எம் டபிள்யூ மட்டும் முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புடையது. அதே நேரத்தில் ஒரு பிராடோ சந்தையில் இருபது புள்ளி ஐந்து மில்லியன் மதிப்புடையது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காப்பீட்டு மதிப்பீடுகள் மற்றும் இறக்குமதி வரிகளுக்கு பதிலாக தேய்மானமடைந்த புத்தக மதிப்புகளின் அடிப்படையில் விற்பனை விலை நிர்ணயிக்கப்பட்டமையே நஷ்டத்துக்கு காரணம் என்று ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இலங்கை வருகிறார். ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் இன்று இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயத்தை மேற்கொள்கிறார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாக இந்த விஜயம் அமைந்திருக்கிறது. தனது பயணத்தின் போது துணை பிரதமர் மார்லஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி மற்றும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்திக்க உள்ளார். அவர் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகருடன் இருதரப்பு கலந்துரையாடலையும் நடத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. துணை பிரதமர் மார்லசுடன் பிரதமர் அலுவலகம், பாதுகாப்பு துறை மற்றும் ஆஸ்திரேலியாவின் வெளியுறவு மற்றும் வர்த்தக துறையின் மூத்த அதிகாரிகளும் இலங்கை வருகின்றனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை ஆரம்பம். இலங்கையின் உள்ளூர் விமான போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் டேவிட் பிரிஸ் ஏவியேஷன் நிறுவனம் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரை மக்கள் போக்குவரத்துக்கான விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு இணங்க இந்த விமான சேவையினை விருத்தி செய்வதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் இந்த புதிய முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விசேட கண்காணிப்பு விமானம் பிற்பகல் ஒன்று ஐந்து மணியளவில் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வெற்றிகரமாக வந்தடைந்திருக்கின்றது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ள விமான சேவையால் கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் இடையிலான போக்குவரத்து மேலும் சீராக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முச்சக்கர வண்டி சாரதியை பாதணியால் தாக்கிய பெண் காலில் விழுந்து மன்னிப்பு. முச்சக்கர வண்டி சாரதியை வழிமறித்து தகராறில் ஈடுபட்ட இளம்பெண் அவரை செருப்பால் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் பெண்ணும் கணவரும் முச்சக்கர வண்டி சாரதியின் கால்களை பிடித்து மன்னிப்பு கோரியிருக்கின்றனர். இந்தியாவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்தியாவின் பெங்களூரு பெல்லந்தூரில் தனது ஸ்கூட்டர் மீது முச்சக்கர வண்டி உரசியதால் இளம்பெண் ஆத்திரமடைந்திருக்கின்றார். இந்தி மொழியில் முச்சக்கர வண்டி சாரதியை இளம்பெண் திட்டியதுடன் தனது செருப்பால் சாரதியை தாக்கியிருக்கின்றார். இதை முச்சக்கர வண்டி சாரதி தனது கையடக்க தொலைபேசியில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்றார். அத்தோடு முச்சக்கர வண்டி சாரதி கொடுத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக வடமாநில பெண் மீதுதான் தவறு உள்ளது என்பதை கண்டுபிடித்து அவரை கைது செய்த பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து வடமாநில பெண்ணும் அவரது கணவரும் ஆட்டோ டிரைவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரினர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
We love the culture, we love the people.
We are staying here for since three years.
I apologize. And we apologize.
तीन साल से रह रहे हैं, हम लोग को बहुत पसंद आता है।
There is no,
हम लोग अपने होम टाउन जाना नहीं पसंद करते हैं क्योंकि हम लोग को वहाँ पे हम लोग को नहीं अच्छा लगता।
so there is nothing wrong. So if uh, whatever has happened, we apologize.
हम लोग यहीं रहते हैं।
We respect every drivers.
Yeah.
We respect every auto drivers.
We respect every auto driver, cab driver और B M T C driver.
Yeah. So we respect every auto drivers.
She is like brother. You don't feel like that.
हमारे यहाँ पहले भी
No, no, no. You come. She is like your brother and your sister.
Sorry sir, sorry sir.
You don't feel like that.
புறாத்தீவு கடல் பரப்பை சுத்தம் செய்யும் பணி ஆரம்பம். திருகோணமலை புறாதீவு பகுதியில் நேற்று முற்பகல் கடல் பரப்பை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். பவளப்பாறை சூழல் அமைப்புகளுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் ஆக்கிரமிப்பு கிரவுன் ஆஃப் தோன்ஸ் பெயரால் அழைக்கப்படும் ஸ்டார்பிஷ் மீன்களை அகற்றுதல் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் உயிரியற் பல்வகைமையை சீர்படுத்தும் செயல்பாட்டை தடுக்கும் மீன்பிடி வலைகள் மற்றும் ஏனைய தீங்கு விளைவிக்கும் கடல் கழிவுகளை அகற்றுவதே இதன் முதன்மை நோக்கமாகும். உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதுடன் கிளீன் srilanka செயலகத்தினால் ஒருங்கிணைக்கப்பட்டது. இதற்கு பல அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் பங்களித்திருக்கின்றன. புறாதீவு கடல்சார் தேசிய பூங்கா இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலைக்கு வடகிழக்கில் நிலாவளி கடற்கரையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பெரிய மற்றும் சிறிய புறாதீவு ஆகிய இரண்டு தீவுகளை கொண்டிருக்கின்றது. கடல்சார் பூங்கா சுமார் நானூற்றி எழுபத்தி ஒரு ஹெக்டேர் பரப்பளவில் பரவியிருக்கின்றது. ஆனால் நிலப்பரப்பு சுமார் ஒன்பது ஹெக்டேர் மாத்திரமே. பெரிய தீவில் உள்ள பவளப்பாறை சுமார் இருநூறு முதல் நூறு மீட்டர் உயரமும் கடல் மட்டத்திலிருந்து நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு மீட்டர் உயரமும் கொண்டது. இந்த தீவு இலங்கையின் மிகவும் உயிரியற் பல்வகைமையை கொண்ட மற்றும் சூழலியல் உணர்திறன் கொண்ட கடல்சார் பூங்காக்களில் ஒன்றாக இருப்பதால் அதை சுத்தப்படுத்துவது காலத்தின் தேவை மட்டுமன்றி சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பணியாகும். சட்டவிரோத மீன்பிடி நடைமுறைகள், அழிவுகரமான பவள அறுவடை நுட்பங்கள் மற்றும் சுற்றுலாத்துறையால் ஏற்படும் பவளப்பாறை அழிவு ஆகியவை இந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பின் முக்கிய சவால்களாக அடையாளம் காண முடியும்.
அதேபோல் காலநிலை மாற்றம் மற்றும் அதிகரித்து வரும் கடல் வெப்பநிலை ஆகியவை புறாதீவை சுற்றியுள்ள பவளப்பாறைகளையும் சேதப்படுத்துகின்றன. அதன்படி புறாதீவை பாதுகாப்பதற்காக ஒரு முயற்சியாக கிளீன் srilanka செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த வேலை திட்டத்தில் கடல் சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை, திருகோணமலை மாவட்ட செயலகம், இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம், இலங்கை கடற்படை, இலங்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம், இலங்கை கடலோடிகள் சங்கம், இலங்கை போலீஸ், வனஜீவராசிகள் திணைக்களம், கரையோர பாதுகாப்பு திணைக்களம், நிலாவளி படகு சங்கம் மற்றும் சர்வோதய ஆகிய நிறுவனங்களின் செயல்பாட்டு ஆதரவும் கிடைத்திருக்கின்றது. பயிற்சி பெற்ற கடலோடிகள், கடல் உயிரியல் வல்லுநர்கள் மற்றும் ஏனைய அமைப்புகளைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டர்கள் அடங்கிய குழுவினர் சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு தரங்களை பின்பற்றி இந்த தூய்மைப்படுத்தும் பணியை மேற்கொண்டிருக்கின்றது. இதனூடாக கடல் பாதுகாப்பு தொடர்பில் இலங்கையில் உருவாகி வரும் அர்ப்பணிப்பு மற்றும் ஆர்வம் பிரதிபலித்ததுடன் இந்த நாட்டின் பிரஜைகள் கடல் பாதுகாப்பில் கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பையும் எடுத்து காட்டியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆரம்பிக்கப்பட்ட கிளீன் srilanka வேலை திட்டம் தற்பொழுது ஒரு விரிவான தேசிய வேலை திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போதைய சுற்றாடல், சமூக மற்றும் நிர்வாக சவால்களுக்கு தீர்வுகளை கண்டறிவதன் மூலம் இலங்கையை தூய்மையான, பசுமையான மற்றும் நெறிமுறை சார்ந்த நாடாக மாற்றுவதே இதன் முதன்மை நோக்கமாகும். இந்த வேலை திட்டத்தால் எதிர்பார்க்கப்படும் சுற்றாடல் நிலையற்ற தன்மை என்பது பொறுப்பான கழிவு முகாமைத்துவத்தை ஊக்குவித்தல், உயிரியற் பல்வகைமையை பாதுகாத்தல், புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் பசுமையான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்குதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் இலங்கையர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி நீண்டகால சுற்றுச்சூழல் சமநிலையை உறுதி செய்வதுமாகும். யாழில் சட்டத்தரணியின் சதியால் வெளிநாட்டிலிருந்து வந்தவர் சிறை சென்ற துயரம். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு திரும்பிய முதியவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் அவருக்கு நேற்றைய தினம் பிணை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய சின்னையா ஸ்ரீலோகநாதன் என்பவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பலாலியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முதியவர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர் தொடர்பான வழக்கானது நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டதாக அவரது உறவினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனும் தெரிவித்தனர். மேலும் இவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்ட முதியவரின் உறவினர் கருத்து தெரிவிக்கையில், இந்த பிரச்சனையை வைத்து ஒரு அரசியல் சூதாட்டம் இடம்பெற்றுள்ளது. அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி அன்றே வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது சட்டத்தரணியாக உள்ள அரசியல்வாதி ஒருவர் வேண்டுமென்றே அவரை சிறையில் அடைப்பதற்காக அனைத்து தந்திரோபாயங்களையும் மேற்கொண்டுள்ளார். குறித்த நபருக்கு ஆதரவாக முன்னிலையாவதாக தெரிவித்த அந்த சட்டத்தரணி அவர் உள்ளே செல்வதற்கான வேலைகளை மாத்திரம்தான் செய்திருக்கின்றார். அவரை கைது செய்த புலனாய்வு துறையினரை கூறினார்கள் அவரை விடுதலை செய்யலாம் என்று. ஆனால் அந்த சட்டத்தரணி அவரை உள்ளே அனுப்புவதிலேயே குறியாக செயல்பட்டதை அவதானிக்க முடிந்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனும் கருத்து தெரிவிக்கையில் நேரடியாக சட்டத்தரணி சுமந்திரன் சதி செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளார்.